வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் அப்பாவுக்கு தெரியும். கதாசிரியர் பிரபஞ்சன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எழுதிய ஒரு சிறுகதையினை காண இருக்கின்றோம். திரு பிரபஞ்சன் அவர்கள் நாம் அனைவருக்கும் அறிமுகமான மிக பிரபலமான ஒரு எழுத்தாளர். அவரது எழுத்துக்கள் நம்முடைய படிக்கும் பொழுதே நம்முடைய உள்ளத்திலே தைக்கக்கூடிய அளவுக்கு, பதியக்கூடிய அளவுக்கு மிகவும் சிறப்பான முறையில் அமைந்திருக்கும். அவருடைய இந்த அப்பாவுக்கு தெரியும் என்கின்ற இந்த கதையினை நாம் இப்பொழுது நேரடியாக சென்று காண்போம். குளித்துவிட்டு வந்த சங்கரனுக்கு ஓர் ஆச்சரியம் காத்திருந்தது. மேஜை மேல் ஒரு சட்டையும் பேண்ட்டும் துவைத்து இஸ்திரி போட்டு வைக்கப்பட்டிருந்தது. சட்டை வெள்ளை சட்டை. அவனோ லாண்டரியோ எந்த காலத்திலும் தராத ஒரு வெண்மை நிறத்தில் துவைக்கப்பட்டிருந்தது. அது சோப்பும் உழைப்பும் மட்டுமா துவைப்பது, அக்கறையும் கூட வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நோக்கத்தில் செய்த பணியாக இருந்தது. தன் மீது இவ்வளவு அக்கறையாக தன் ஆடையை இவ்வளவு நேர்த்தியாக துவைத்து வைத்திருப்பது யாராக இருக்க முடியும்? இடுப்பில் கட்டிய துண்டோடு வெளியே வந்தான் சங்கரன். அடுப்பங்கரையை எட்டி பார்த்தான். என்ன வேணும் என்றாள் அங்கு குக்கரிலிருந்து இட்லிகளை எடுத்து வைத்து கொண்டிருந்த சுமதி. அம்மா இல்லையா? என்ன வேணும் என்கிட்ட சொல்லுங்கோ. என் சட்டையை துவச்சி வச்சிருக்கு. துவைச்சது யாரு? நான் தான். ஏன் செய்யக்கூடாதா? அதுக்கில்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எதுக்கு உனக்கு வீண் சிரமம்? Thanks என்று ஒரே வார்த்தையில் அவனை வெட்டி கொண்டு தன் காரியத்தையே கவனமாக தொடர்ந்தாள் சுமதி. ஆனால் மழைக்காற்று மாதிரி அவள் முகத்தில் நிலை பெற்று போன குளிர்ச்சியான புன்னகையை கவனிக்க தவறவில்லை சங்கரன். உடைகளை உடுத்துக்கொண்டு சாப்பாட்டு மேசையில் வந்து அமர்ந்தான் சங்கரன். அம்மாவை தேடி பார்த்த பொழுது அம்மாவை காணவில்லை. ஆனால் சுமதிதான் வந்தாள். தட்டிலே தட்டில் இட்லிகளை எடுத்து இட்டாள். குட்டி குட்டி வெள்ளை மேகம் மாதிரி ஆவி பறந்தது அவற்றின் மேல். அம்மா எங்கே? ஏன் நான் போட்டால் சாப்பிடக்கூடாதா? அம்மா எங்கேயாவது வெளியில் போயிருக்காங்களா என்ன? இல்லை, லேசாக மயக்கமாக இருக்கான், படுத்திருக்காங்கோ. ஐயோ அப்படியா? அந்த அந்த பாட்டிலே தெரியும். பச்சை மாத்திரை ஒன்றும் வெள்ளையில் ஒரு அரை மாத்திரையும் காஃபியோடு கொடுத்து படுக்க வச்சுருக்கேன். தூங்கி எந்திரிச்சா எல்லாம் சரியாக போயிடும். நீங்கள் சாப்பிடுங்கோ. ரொம்ப thanks Sumathi. தேவையில்லை, சாப்பிடுங்கோ. உங்கள் ருசி எனக்கு தெரியாது. ரெண்டு நாள் தானே ஆச்சுது. இன்னொரு ஒரு நாள் டைம் கொடுங்கோ. உங்களுக்கு என்ன எப்படி எது பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியாத கூட நான் சொல்லுவேன்.
டிஃபன் உண்மையிலே ரொம்ப பிரமாதம். எனக்கு சினிமா விமர்சனம் தேவையில்லை. உரப்பு உப்பு எல்லாம் சரியான விகிதத்தில் இருக்கான்னு மாத்திரம் எனக்கு பார்த்து சொல்லுங்கோ. ஓகே. சரவிளக்கு மாதிரி தொங்கிக் கொண்டிருக்கும் தன் இரு சடைகளும் காற்றில் அசையும் ஊஞ்சல் சங்கிலி மாதிரி இருபுறமும் அசைய அவள் அடுப்பங்கரை பக்கம் சென்று விட்டாள். உண்டு முடித்து காலணி அணிய வந்தவன் அன்றைக்கு இரண்டாம் முறையாக திடுக்கிட்டான். அப்பொழுதுதான் கடையில் வாங்கிய புத்தம்பது ஷூக்கள் மாதிரி பளபளத்து கண்ணாடி மாதிரி அவன் முகத்தை பிரதிபலித்தன அவனது ஒன்றரை வயசான பழைய காலணிகள். வந்து இதுவும் நீதானா? ஆம் என்று சொல்லவில்லை அவள். மாறாக எப்படி இருக்கு என்றாள். அதெல்லாம் நீ எதுக்கு செஞ்சுன்னு இருக்கே? ஏன் நல்லா இல்லையா? பழக்கம் இல்லை, அதுதான், போக போக சரியாயிடும். சு, அதுக்கில்லே இந்த வேலையெல்லாம். வேலையில் உயர்வு என்ன தாழ்ச்சி என்ன? சரியாக செஞ்சிருக்கேனா அதை மாத்திரம் சொல்லுங்கோ. ஒரு கணம் அவளை தீர்க்கமாக பார்த்துவிட்டு வெளியேறினான் சங்கரன். அவளிடம் இருந்து ஒரு பெருமூச்சு ஒன்று வெளிப்பட்டது. இது சுமதி. மாமா வீட்டுக்கு வந்த இரண்டாவது நாள் மாமாவை தவிர வேறு ஆதரவு இல்லை என்று அந்த வீட்டோடு வந்து ஒண்டிக் கொண்டவள் அவள். அம்மா படுக்கையாய் கிடந்து ஒரு மாலை வேளையிலே சாகும் பொழுது தான் இனி ஓர் அனாதை என்று எண்ணினாள் அவள். அப்பொழுது அருகில் இருந்த மாமா சொன்னார், சுமதி, உலகத்தில் உயிர் வாழ நேர்ற அந்த கடைசி மனுஷன்தான் அனாதை. உனக்கு நான் இருக்கிறேம்மா, என்னோட தங்க பெண்ணு நீ. எனக்கு மகன் ஒருத்தன் தான் இருக்கான், பெண்ணு இல்லை. இனி நீயும் எனக்கு ஒரு பெண்ணு, வா என்னோட வந்துரு. அம்மாவின் காரியம் முடிந்த கையோடு மாமா வீட்டுக்கு வந்துவிட்டாள். அத்தை சுமதியை கட்டிக்கொண்டு அழுதாள். அத்தை மகன் சங்கரன், I'm sorry Sumathi என்றான். எல்லோரும் ஆதரவாகத்தான் இருந்தார்கள். மனிதர்கள் அடிப்படையில் நல்லவர்கள்தானே. சுமதிக்கு ஒண்டி ஒதுங்கிக் கொள்வதற்கு கூரை கிடைத்தது. வீட்டுக்கு பின்னாடி எவ்வளோ நிலம் காலியாக கிடந்துச்சுது, ஒரு நல்ல தோட்டம் ஒன்று போடலாமே என்று மாமாவிடம் சொன்னாள். ம் போடேன் என்றவர் சில கணங்கள் சும்மா இருந்தார். பிறகு சொன்னார், இது வெறும் கலர் நிலம் அது. நீர் வார்த்து மண்ணை பண்படுத்தி எரு இட்டு எதை நீ விதைச்சாலும் சரி அப்படியே நெருப்பு மாதிரி பிடிச்சிக்கும், பத்திக்கும். நீ புத்திசாலி, வீட்டை ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டியது உன்னோட பொறுப்பு.
மாமா எப்பொழுதும் இப்படித்தான் பேசுவார். ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாத மாதிரி பேசுவார். சம்பந்தம் இல்லை என்று சொல்லிவிடவும் முடியாது, யோசிக்க வேண்டும். முயற்சி பண்ணுறேன் மாமா. ம் செய். கொஞ்சம் கீரை பாத்தி போட்டாள், கொஞ்சம் கனகாம்பரம், கொஞ்சம் பட்டு ரோஜா செடிகள், ஏன் ரோஜா பதியன்களை கூட நட்டு வைத்தாள். மாமா சந்தோஷமாக தூர நின்று அவள் செய்யும் காரியங்களை கவனித்துக் கொண்டிருந்தார். அவர் மனதுக்குள் குதூகலம் குமிழிட்டது. அவர் முகத்தில் அது வெளிப்பட்டது. நல்லபடியாக விதைச்சுட்டே, செடி தானாக வளரும்னு நினச்சிடக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் என்று மாமா அவளை பார்த்து சொன்னார். கவனிச்சுக்கிறேன் மாமா. செய் செய், உன்னால் நிச்சயமாக முடியும். சங்கரன் ஒரு நாள் தோட்டத்தை பார்த்து திடுக்கிட்டுத்தான் போனான். சுமதி வந்த பிறகு அவனுக்குத்தான் எத்தனை திடுக்கிடுதல். அங்கொன்றும் இங்கொன்றுமாக குத்துச்செடிகள் முளைத்திருந்த அந்த தோட்டத்துக்கு இவ்வளவு ஒழுங்கும் அழகும் எப்படி வந்தது என்று ஆச்சரியப்பட்டான். ஜமுக்காலம் வெறித்திருந்த மாதிரி சின்ன சின்ன இறைப்பாத்திகள், கீரை பாத்திகள், ஒரு ஜான் அளவுக்கு வளர்ந்து நிற்கிற பல்வேறு வகைப்பட்ட பூச்செடிகள், பற்றி படர முயற்சிக்கும் ஒரு முல்லைக்கொடி எல்லாம் அதன் அதன் இடத்தில் முளைத்து வந்து கொண்டிருந்தன. இப்பொழுது எல்லாம் முளைக்க தொடங்கியிருக்கிறது. ம் நல்லா வளர்ந்திருக்கே என்றார் மாமா. சங்கரனை பார்த்து, இந்த சுமதி வந்து எல்லாத்தையும் அடியோட மாற்றி விட்டாப்பா. மாமா திருப்தியுடன் சிரித்தார். இன்னும் முழுசாக முடியல, இனி போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்குது. அப்பா ரொம்ப சாமர்த்தியக்காரியாக இருக்காப்பா அவ. ம் அதில் என்ன சந்தேகம்? பாவம் அதிர்ஷ்ட கட்டை. இல்லைடா இல்லை, கட்டையாக இருக்கிறதுக்கு நம்ம அனுமதிக்கலாமா என்ன? தவிரவும் உலகத்தில் அதிர்ஷ்டமாவது ஒன்றாவது, அவளை எவன் அடைகிறானோ அவன்தான் அதிர்ஷ்டக்காரன். நிச்சயமாப்பா என்றான் சங்கரன். தோட்டம் மட்டுமில்லை, அவன் அறையை கூட அவள் மாற்றி அமைத்துத்தான் இருந்தாள். கரையும் அழுக்குமாக ஒரு பக்கம் சுருண்டு கிடக்கும் அவனாலேயே சகிக்க முடியாத நாற்றம் மிகுந்த அவன் படுக்கை விரிப்பும் போர்வையும் மிகுந்த சோபை பெற்று விளங்கின. சுமதியால் தான் கால் வைக்கின்ற இடமெல்லாம் ஒரு கரகர என்று இருக்கின்ற தரை மிகவும் சுத்தமாகியது. ரசம் போன மாதிரி இருந்த கண்ணாடி என்ன மாயமோ தெரியவில்லை, பளீரென்று மாறியது. மேஜை நகரசபை குப்பை வண்டி போல இருந்தது, இப்பொழுது உயிர் பெற்று விளங்கியது. புத்தகங்கள் ஒழுங்காக அடுக்கப்பட்டு ரகவாரியாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அழுக்கு துணிப்பத்துக்கள் கண்ணில் விழுவதே இல்லை.
ஏனோ அவளுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என தோன்றியது சங்கரனுக்கு. அழைத்தான். என்ன என்றவாறு அறைக்குள் நுழைந்தாள் சுமதி. உன்னிட்ட ஒன்று சொல்லணும் போல இருந்துச்சுது. ஆ, சொல்லுங்களேன். அவள் கால் விரலால் தரையில் கோடு கடித்தாள். சொல்லுங்களேன், சொல்கிறேன்னு சொன்னீங்கோ. ஒன்றும் இல்லை, உனக்கு நன்றி சொல்லணும்னு எனக்கு தோணுச்சுது. நன்றியா? அவள் முகம் சுருங்கியது. சரி, நான் வர்றேன் என்று சொல்லிவிட்டு மறைந்தாள் சுமதி. செடிகள் நன்கு செழித்து வளர்ந்து விட்டிருந்தன. திட்டமிட்டு வளர்த்த ஒரு நந்தவனம் போல் இருந்தது அந்த தோட்டம். அத்தை சமையலுக்கு கீரை கிடைப்பதில் மிகுந்த திருப்தி. சங்கரனுக்கு அவனுடைய நண்பர்களை வீட்டுக்கு அழைத்து வந்து அந்த தோட்டத்தை காட்டுவதில் மிக்க பெருமை. மாமாவுக்கு ஏதோ ஒன்று வளர்ந்து கொண்டிருப்பதில் மகிழ்ச்சி. அத்தை கீரையை பறித்து கொண்டே சங்கரனிடம் சொன்னாள். அப்பொழுது சுமதி மாடியில் வற்றல் பரப்பிக் கொண்டிருந்தாள். என்ன கைடாது, ஆ இவ எதை தொட்டாலும் தொடங்குறது, எதை வச்சாலும் விளங்குது. மரம் நட்டாக்கா தோப்பா விளையுது, வாழை வச்சாக்கா களி மாதிரி பழுத்து நன்னா அப்படி காய்க்கிறது. உடம்புக்குள்ளே எத்தனை பலம், மனசுக்குள்ளே எத்தனை அழகு. சங்கரா, நான் ஒன்று சொல்வேன், நீ கேப்பியா? சொல்லுமா. அம்மா சொன்னது சங்கரனுக்கு பிடித்துதான் இருந்தது. நீயே அவகிட்ட பேசு, அதுக்கு முன்னால் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோ. கேட்டான். அவர் சொன்னார், கேளு, தப்பு கிடையாது. ஆனால் ஒன்று, அப்பா அம்மா இல்லாதவ நம்ம வீட்டை அண்டி நம்ம வீட்டில் வந்து தங்கியிருக்கா. அதை நினைக்கிற மாதிரி நீ பேசுகிறப்படாது. நீ எப்படியோ அதே மாதிரி தான் எனக்கு அவ. ஏன் உண்மையை சொல்லப்போனால் உன்னை காட்டிலும் அவ எனக்கு ஒசத்தி. ஜாக்கிரதை என்றார் கராராக. எனக்கு தெரியாதப்பா என்றான் சங்கரன். பட்டு துணியை தொட்டு பார்ப்பது மாதிரிதான் சங்கரன் சுமதியுடன் பேசினான். ஆனால் அவனையும் அறியாமல் அவனாலேயே ஒரு பிளவு ஏற்பட்டு விட்டது. நான் உன்னை விரும்புறதுக்கு காரணம்? ஆஹா, காரணம்? அவன் யோசித்து விட்டு சொன்னான். இந்த வீடு உன்னால் ரொம்ப அழகாக மாறிடுத்து. இந்த வீட்டை உருத்தெரியாமல் மாற்றி அமைச்சுட்டே. என்னோட அறைக்கு இவ்வளோ அழகு இருக்குன்னு எனக்கே தெரியாமல் இவ்வளோ நாள் இருந்துச்சுது. இந்த தோட்டமெல்லாம் அப்படியே மாறி போயிடுத்து. நீ எனக்கு மனைவியாக வந்தாக்கா என்னோட வாழ்க்கையும் இந்த வீடு மாதிரியே பிரகாசிக்கும். அவள் யோசித்து கொண்டே நின்றாள். என்ன யோசனை?
வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கு என்னை காட்டிலும் நல்ல மனைவி ஒன்று கிடை கிடத்தி கிடப்பா. சுமதி போய்விட்டாள். சுமதி தோட்டத்தில் செடிகளுக்கு இடையே ஒரு செடியாக இருந்தபோது மாமா சொன்னார், சுமதி, சங்கரன் கேட்டான் மறுத்துட்டியாமே, அதுக்கு உனக்கு சுதந்திரம் இருக்குது, மனசுக்கு பிடிக்கலன்னா அப்புறம் என்ன விவாகம்? ஆனால் அதுக்கு ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட காரணம் ஏதாவது ஒன்று இருக்கணுமேம்மா, சொல்லலான்னு உன் மனசுக்கு பட்டுச்சுன்னா என்கிட்ட சொல்லு. அவள் சொன்னாள், மாமா, அவர் இந்த வீட்டையும் தோட்டத்தையும் ஒழுங்குபடுத்தினவளைத்தான் பார்த்தார், அவளைத்தான் கட்டிப்பேன்னு நினச்சாரா? இல்லையே மாமா, என்ன அவர் பார்க்கவே இல்லையே. மாமா இப்பொழுது மரத்து போய் நின்றிருந்தார். பிறகு சொன்னார், சரி சரி விடு, செடிகள்லாம் இன்னும் ஆழமாக வேர் பிடிக்கல போல இருக்கே, கொஞ்சம் கவனிச்சுக்கம்மா. சரிங்க மாமா என்றாள் சுமதி. என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. ஒரு சின்னஞ்சிறிய கொத்தமல்லி கட்டை போல மணமிக்க கட்டை கையில் எடுக்கும் பொழுது ஏற்படுகின்ற ஒரு உற்சாகம் போல மிக சிறிய கதையாக இருந்தாலும் மனதை தொடுகின்ற அளவில் மிகச் சிறப்பான முறையில் எழுதியிருக்கக்கூடிய இந்த கதை உங்களுக்கும் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். திரு பிரபஞ்சன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எழுதிய சிறுகதை இது. நல்லது நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.